நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கடலூர் மாநகராட்சியை முற்றுகையிட்ட தூய்மை பணியாளர்கள். கடலூர் மாநகராட்சி நாற்பத்து ஐந்து வார்டுகளில் முன்னூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் நாள் ஒன்றுக்கு இருநூற்று நாற்பது சம்பளத்தில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று காலை நூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் கடலூர் மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். கடந்த இரண்டு மாத காலமாக சம்பளம் வழங்கவில்லை என்றும், வேலை செய்வதற்கான எந்தவித அடிப்படை வசதிகளையும் செய்து தரவில்லை என்றும், குப்பைகளை அள்ளுவதற்கு கையுறை கூட வழங்குவதில்லை என்றும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். சூப்பர்வைசர், டிரைவர்கள் தூய்மை பணியாளர்களுக்கு கடந்த நான்கு மாத காலமாக சம்பளம் வழங்கவில்லை என்றும் தெரிவித்தனர். எங்களுக்கு உடனடியாக சம்பளம் வழங்க வேண்டும் என்று கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தனர். சூப்பர்வைசர்கள் தூய்மை பணியாளர்களை அட்டண்டன்ஸ் எடுத்துவிட்டு வேலைக்கு வருவதில்லை என்ற குற்றச்சாட்டையும் முன்வைத்தனர். சம்பவ இடத்திற்கு கடலூர் புதுநகர் போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.